நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து நம்மளோட ஓட்டு சதவீதம் வந்து ஒவ்வொருத்தர்லையும் அதிகரிச்சு தான் இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ ஆகலை. அப்படி இருக்கிறப்ப தொடர்ந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சியை பயணிக்க எது உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது?
இல்லை, அதுதான் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய யாருமே ஒரு நீங்கள் நம்ம மதிவாணனா கேட்காம யாரை கேட்டாலுமே யாரும் இங்கே எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு வரவே இல்லை. அப்போ நீங்கள் கேட்கலாம், எம்எல்ஏ ஆகாமல் எம்பி ஆகாமல் எப்படி ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நான் எம்பி ஆகணும் நான் எம்எல்ஏ ஆகணும் அல்ல, நாம் தமிழர் அதிகாரத்தை பிடிக்கணும் தான் வந்திருக்கோம். ஒரு வேளை மதிவாணன் வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்டிருக்காரு, இல்லை இன்னொருத்தர் பரிந்துரைக்கப்படலாம், அடுத்த முறை வேற ஒருத்தர் நிற்கலாம், அதுக்கு அடுத்த முறை வேற ஒருத்தர் நிற்கலாம். அப்போ அதுல ஒரு சிக்கி. இப்போ எனக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஏன் சோறு வரும்னா, நம்ம ரெண்டு பேரும் நின்ட்டோம், ஐயோ தோத்துட்டுமே கேவலமாக இருக்கோம், மூணு பேரும் நின்ட்டோம் தோத்துட்டோம் கேவலமாக இருக்கும் அப்படின்னா தான் உண்டு. அப்போ ஏன் சக நண்பன் நிப்பாட்டி அவன் தோத்தாலும் எனக்கு அந்த அவமானம் தானே. அப்போ இங்கே சிக்கல் என்னென்னா, நாங்கள் ஜீரோலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். நான் சொன்னது போல் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் சந்திக்கிற போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, என் தொகுதி வாசு ஒரு நான் மூவாயிரத்தி நாலாயிரத்தி ஒம்பது ஓட்டு, நாலாயிரத்தி ஏழு ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறேன். வெறும் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபா தான் செலவழித்தோம். ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாயில ஒரு சட்டமன்ற தேர்தல் செலவழித்து தேர்தலை எதிர்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்களா? வேட்புமனு தாக்கல் அன்னைக்கே பத்தாது. அப்போ நாங்கள் என்ன வேலை பார்த்துருப்போம்னு நினைங்க, வேலை பார்த்ததே ஏழு பேர் தான். சும்மா ஏதோ வந்து இந்த என்ன சொல்கிறது, விநாயகர் சதுர்த்தி நடக்கும்போது இப்போ ஊர்களெல்லாம் அந்த சின்ன சின்ன பையங்க அட்டைப்பட்டி ஒன்று வச்சுக்கிட்டு பிள்ளையாருக்கு போடுங்க பிள்ளையாருக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு நாலு பேர் வருவாங்க தெரியுமா, அது மாதிரி ஓட்டு கேட்டு அலைஞ்சோம். அதோட நடைமுறை தெரில, எப்படி ஓட்டு கேட்கணும்னு தெரில, அனுமதி எப்படி வாங்கணும்னு தெரில. ஒரு வண்டியை பிடிச்சி ஒரு சுற்றி சுற்றிட்டு வர்றோம், தேர்தல் வந்துருச்சுன்ட்டாங்க. தொகுதி தெரியல, எல்லு வரைக்கும் எல்லாம் இருக்குன்னு தெரில. ஏன்னா அரசியல் அப்போ தான் வந்து கற்றுக்குட்டிங்க தானே. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதை பழக ஆரம்பிச்சு இருபத்தொன்னில் தான் நாங்கள் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதியாக ஆ தேர்தலா வாங்க பார்ப்போம் அப்படிங்கிறதுக்கு வந்திருக்கோம். அப்புறம் நான் என்னை பொறுத்தளவுக்கு ரெண்டு தேர்தலை செஞ்சுருக்கேன், அப்படிதான் கணக்கு. ஸோ இந்த ரெண்டு தேர்தலில் நான் எட்டு சதவீத வாக்கு வாங்கிட்டேன். இன்னும் ரெண்டு தேர்தலில் நான் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குன்னு நம்புகிறேன். இப்போ நாங்கள் எம்டியாக வந்தோம், நாங்கள் அரசியல் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ எங்களை எங்களுக்கு அடுத்து வர்ற பிள்ளைக்கு நாங்கள் சீனியர் ஆகிட்டோம். அப்போ அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு அரசியல் உருவாக்கி வச்சுட்டோம், ஏற்கனவே ஒரு கட்சியை உருவாக்கி வச்சுட்டோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை நடத்தினோம், இப்போ இருக்கிற ஒரு கட்சியை உருவாக்கி வச்சுட்டோம். இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ இப்போ நாங்கள் ரெண்டு அடி பாஞ்சா இப்போ வர்ற பிள்ளைங்க நாலுலாம் கிடையாது, எட்டு அடி பாயிற அளவுக்கு நாங்கள் ஒரு திண்டை கட்டி வச்சுட்டோம். கீழேருந்து குதிக்கிறதுக்கும் ஒரு திண்டு மேலே ஏறி குதிக்கிறதுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ திண்டு இல்லாமல் நாங்கள் ரெண்டு அடி, இப்போ திண்டோட வரும்போது எட்டு அடி குதிப்பான். அப்படிங்கும்போது இன்னும் இந்த அடுத்தடுத்த தேர்தலெல்லாம் வந்து எங்களை, அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ நடந்தது பாராளுமன்ற தேர்தல். இப்போது நான் தென்காசி பாராளுமன்றத்தில் நின்னேன். இப்போ எங்கள் இதில் வந்து ஐயா ரா கிருஷ்ணசாமி அவர்களும் அண்ணன் ஜான் பாண்டி அவர்களும் ஒரே சமூகத்தின் தலைவர்கள், ரெண்டு வேறு அணியிலிருந்து திமுக பலம் பொருந்திய திமுக ஒரு மருத்துவர் பாட்டியும் கூட நாங்கள் தனிச்சு நின்று ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கோம். அப்போ மக்கள் எங்கள் மேலே ஒரு கவனம் ஈர்ப்பு வச்சிருக்க. பாராளுமன்ற தேர்தலையே நாம் தமிழர் மேலே நம்பிக்கை வைத்து போன தேர்தலில் வாங்கினதோட இரண்டு மடங்கு வாக்கை இங்கே கொடுத்துருக்காங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் இது எத்தகைய வெற்றியாக இருக்கும் அப்படிங்கிறத எங்களால் உணர முடியுது. அதை நோக்கிய பயணத்துக்கு நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால் இதில் தொடர்ச்சியாக அதில் இது மகிழ்ச்சியாக தான் இருக்கும் இல்லையா, சோர்வெல்லாம் வராது.
நீங்கள் கட்சியில் இவ்வளோ ஆண்டுகளாக இருக்கீங்க, நிறைய பேர் கட்சியில் வர்றாங்க போகிறாங்க அப்படிலாம் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதாவது சொல்ல விரும்புறீங்களா கட்சி பொறுப்பாளர்களுக்கு?
இல்லை, கட்சியில் வந்துட்டு வந் வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிற நான் வந்து யாரையுமே சுயநலமாக நான் பார்க்கல.
இல்லைன்னா இங்கே நாம் தமிழர்ல வந்து எதையும் சம்பாதிச்சிட முடியும், இங்கே பொறுப்பு கொடுத்தா கிடைச்சா அதில் சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் யாருக்கும் இருக்கா இல்லை. ஒரு சின்ன சகிப்புத்தன்மை இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு குறைஞ்சபட்சமாக ஏன் உங்களுக்கு என்னென்ன பொதுவாக நம்ம வீடுகளே இருந்தாலும் புறக்கணிப்புகளும் அவமானங்களும் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அது அரசியல் கட்சியில் ஒன்றும் விதி விலக்கெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் நினச்ச பொறுப்பு கிடைக்காது. இப்போ நான் வந்து எனக்கு கிடைச்சிருச்சுன்னு நான் நம்புகிறேன், என்ன என் கூட இருந்தவனுக்கு கிடைச்சிருக்காது. ஒன்று என் தான் கூட இருந்தவனுக்கு கிடைச்சிருக்கும், எனக்கு கிடைச்சிருக்காது. நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு கிடைக்கல, அப்போ நான் இன்னும் கொஞ்சம் காத்திருக்கணுமா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நம்ம வேலை செய்யணுமா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஒரு சில இடங்கள்ல என்னை நிராகரிக்கிறாங்க. இப்போ நான் நானாவே சொல்கிறேனே, நாம் தமிழர்ல என்னையே நிராகரிக்கிறாங்கன்னு நான் எனக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ மதிவாணனா என்ன நினைப்பேன்னா, என்ன இந்த இடத்துல நம்ம கூட்டத்தில் நம்ம பேரை போடாம விட்டாங்களோ அப்படின்னா, ஏன் போடாமல் விட்டாங்க, அப்போ அவங்கள போட வைக்கிறதுக்கு அடுத்து என்ன வேலை பார்க்கணும், அப்போ நம்ம அவங்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கலை, இல்லை நம்ம நல்லா வேலை செய்யலை, சரி வேலை செய்வோம், நம்மளை தவிர்க்க போடாமல் பண்ணவே முடியாதுங்கிற இடத்துக்கு நம்ம வேலை செய்வோமே அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். இது என்னோட மனநிலையாக இருக்குது. நான் போய் அவங்கள்ட்ட போய் நான் நல்லா வந்தான் தெரியுமா, என்ன நம்புங்க, என் பேரை போடுங்க, இல்லை எங்கள் அண்ணன் சீமான்ட்ட போய் நின்றுட்டு அண்ணன் என் பேரை போட மாட்டேங்கானே, என் படத்தை போட மாட்டேங்கானே, நான் அவரோட அவர்கிட்ட போய் குறை சொல்ல நான் விரும்பலை. ஏன்னா ஒரு பகுதி பகுதிக்குள்ளே இருக்க என்னாலே எங்கள் பிள்ளைகளை சமாளிக்க முடியலன்னா, அவர் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் பார்த்து தமிழ் தேசிய அரசியல் பேசி எதிர்கட்சிகளை சந்திச்சு அவங்கள சமாளித்து வெளிநாட்டு அரசியல் எல்லாத்தையும் சமாளிக்கிற அவர்கிட்ட போய் மதிவாணன் படம் போட்டாவை போடலனே அப்படின்னு போய் நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ எல்லா இடத்துலும் அரசியல் புறக்கணிப்பு, எல் வீடுகளிலே புறக்கணிப்பு. அஞ்சு வரல ஒன்றா இல்லைன்னு நம்ம எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நம்ம வீட்டுக்குள்ளேயே எல்லாருக்கும் ஒரே ஒற்றுமை இருக்காது. ஒரு கடைக்கு போய் சாப்பிட போனால் கூட ஆளுக்கு நீ பூரி சாப்பிட்டா நான் தோசை நான் பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எல்லாருக்கும் பொங்கல் வேணா இல்லாமல் போயிடும். அது மாதிரி இருக்கும். சகிப்புத்தன்மை கொண்டவர்கள் கொஞ்ச நாள் காத்திருக்காங்க, ஒரு எல்லை வரைக்கும், ஒரு எல்லை வரைக்கும். அது அது போகும்போது கொஞ்சம் வெளியே போயிடுறாங்க. அண்ணன் கூட சொல்லுவாங்க, தன்மானத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பொது நலத்தில் அப்படின்னு. நானும் நினைப்பேன், தன்மானத்தை விட்டு எப்படி போய் அரசியல் செய்ய முடியும், அவரவருக்கு வந்தால் தெரியும், அண்ணன் சொல்றாரு அவருக்கு வரும்போது தெரியுமே அப்படின்னு நான் கூட நினைச்சது உண்டு. ஆனாலும் ஒரு ஒரு இது வரும்போது சரி ஓகே, இந்த அரசியல் எதுக்காக வந்தோம், இப்போ இந்த நம்ம பேர் போடலாம் அப்படி நமக்கு சம்பளம் கொடுக்காம போறாங்க, பேர் போட்டால் நம்ம சம்பளம் தர போறாங்களா, ஒன்றும் கிடையாது. அப்படின்னா நான் மதிவான சரியோ தப்போ ஒரு ஒன்றிய இளைஞர் பாசத்துலேருந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் அளவுக்கு வந்துட்டேன். அண்ணன் சீமான்ட்ட மதி இசைமதி அப்படின்னு சொன்னா தென்காசிக்காரன் நம்ம தம்பி அப்படின்னு தெரிகிற இடத்துக்கு வந்தேன். இதை என் கூடயே வந்து இல்லை எனக்கு பின்னாடி வந்து சீமானனுக்கு முகம் தெரியாத பேர் தெரியாத எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ அதை விட எனக்கு ஒரு பெரிய இடம் கிடைச்சிருச்சு. அப்போ இதுவே போதும். ஏதோ இங்கே இருக்கக்கூடிய ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய, வாஸ்தவனில் இருக்கக்கூடிய, தென்காசியில் இருக்கக்கூடியவங்க என் படத்தை போடல என் பேரை போடலன்னு நான் நினச்சி என்ன இருப்பது, ஒன்றும் அப்படி ஒன்றும் ஆயிரப்பில்லை, பரவாயில்ல. இன்னைக்கு நம்மளை புரியாதவங்க நாளைக்கு புரிஞ்சுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். இது ஏன் சொல்கிறேன்னா எல்லா கட்சிகளும் உண்டுங்க அண்ணன் தம்பி சண்டை எல்லா அதுக்குள்ளே இருக்கும். அது ஒருத்தர் கூட கட்சிகளை சண்டை இல்லை, உங்கள் கட்சியை விட்டு நீக்க மாட்டாங்க, கட்சியில் சேர்க்க மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் பொறுப்பு கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாது.
எல்லாருக்கும் ஒரே பொறுப்பு கொடுத்துருமா? அப்படி பார்த்தா நாம் தமிழர் வரக்கூடிய எல்லோரும் நல்லவங்க தான். அப்போ ஆனால் ஒரு எம்எல்ஏ சீட்டு தானே ஒரு தொகுதி கொடுக்குறாங்க அரசாங்கம், இரநூத்தி முப்பத்தி நாலு பேர். அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் தான் யோக்கியன், மற்றவங்களும் அயோக்கியனை நம்ம விட்டுறோம். அப்படி இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலுல எல் அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. படிப்புலேருந்து வேலையிலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி யாரெல்லாம் என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க, செயலுக்கு சிறைக்கு போயிருக்காங்களா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு, சமூக அந்தஸ்து பார்க்க வேண்டியிருக்கு, இப்படி எல்லாத்தையும் ஆண் பெண் பார்க்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ திறமை இருந்தும் தம்பி காத்திருக்க வேண்டிய சூழல் வரும். இந்த தடவை என்ன கொடுக்கலையே, அப்போ நான் சரியில்லாதவனா அப்படின்னு நினச்சிங்களான்னு நான் கேட்டால் நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால இது இன்னும் நான் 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 ஏன் இதை பெருசாக சொல்கிறது இல்லை அப்படின்னா, எனக்கு பொறுப்பு கிடச்சிருச்சு, சீட்டு கிடச்சி நான் வேட்பாளர்ன்றேன்னா, அப்போ நான் சொல்லும்போது வந்து இது என்ன ஆகும், உனக்கு கிடச்சிருச்சுப்பா நீ சொல்கிற அப்படின்னு கூட சொல்றதுக்கு உண்டு. அது கிடைக்காம இருந்தாலுமே அப்படி நினைக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா நான் பொதுக்குழுத்தில் பொதுக்குழுலேயே நீங்கள் நான் பேசும்போது பார்த்துருப்பீங்க, நான் தெளிவாக ஒன்று சொல்லியிருப்பேன். பொதுக்குழுக்கு உள்ளே இருக்க நம்மளுக்கு நம்ம பேரெல்லாம் அண்ணனுக்கு தெரியுது. அங்கே வெளியில் இன்னும் ஆயிரம் ஆயிரம் பேர் வேலை பார்த்தவங்க அந்த மண்டலத்துக்குள்ளே வர முடியாமல் இருக்காங்க. அவங்கள இந்த மண்டலத்துக்குள்ளே கொண்டு வர கொண்டு வர்றதா நம்மளோட வேலையாக இருக்குன்னு சொல்லுவேன். அப்போ நான் ஒரு மூத்த பொறுப்பாளராக என் பகுதியில் எனக்கு எனக்கு கீழே இருக்க பொறுப்பாளர்களை நான் அண்ணன்ட்ட அடையாளப்படுத்துறது, அவங்கள என்னை அவங்கள அடையாளப்படுத்த வைக்கிறது தான் என்னோட பணியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் என் கூட பயணிக்கக்கூடிய சக நண்பர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இருக்கலாம் இந்த அரசியலில் நாம் எந்த தேவைக்கும் வரல, இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நம்மளோட உழைப்பை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு இந்த மண்ணின் அரசியல் பண்ண தான் வந்திருக்கோம். அப்படி வருகிற போது கூட்டமாக நூறு பேர் நிற்கும் போது முன்னாடி பத்து பேர் தான் நிற்க முடியும். அப்போ மொதல் பத்து பேர் தான் நிற்க முடியும், ஏதோ ஒரு பத்து பேர் தான் நிற்க முடியும், தொண்ணூறு பேர் பின்னாடி தான் நிற்கணும். எனக்கு அந்த மொதல் பத்து பேர்லேயே இடம் வேணும் நூறு பேர் கேட்டால் அந்த கூட்டமே சேராது. அப்போ ஒரு தொண்ணூறுல இருந்தீங்க, நாளைக்கு நீங்கள் வரலாம், இன்னைக்கு நான் வரலாம், நாளை கழிச்சு நீங்கள் வரலாம், நாளைக்கு மறுநாள் நான் வரலாம், அப்படி மாறி தான் வரணும். அந்த நான் என்ன சொல்கிறேன், உங்கள் இடம் வருகிற வரைக்கும், உங்கள் அந்த டேர்னிங் தருணம் வர்ற வரைக்கும் நீங்கள் பொறுத்திருக்கும் வழியை கோச்சிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது என்னோட இது. ஒருவேளை குறைய இருக்கு, நான் நீங்கள் சொன்ன மாதிரிலாம் கிடையாது, உண்மையிலே குறை இருக்கா? ஆமாம், தவறு செய்யாத மனிதர்கள் கிடையாது. நான் அண்ணன் சீமானே சொல்லுவேன், அவர் ஒன்றும் கடவுள் கிடையாதுல்ல. அவரும் எனக்கு முன்னாடி பிறந்து இந்த அரசியலை கற்றுக்கிட்டு இந்த அரசியலை பார்த்துட்டு ஏற்கனவே வேற ஒரு திராவிட அரசியல் இருந்து தேசிய அரசியல் இருந்து இங்கே இருக்க படுகொலையை கண்டு கண்டுணர்ந்து வரதான் கோவப்பட்டு தானே இந்த தமிழ் தேசிய அரசியலை கண்டுபிடிச்சாரு. அவர் ஞானி கிடையாதுல்ல, உடனே எல்லாத்தையும் சரி செஞ்சிருவாரு. எல்லாம் பேசுறதெல்லாம் சரியாக வந்துடும். பேசும்போது ரெண்டு வார்த்தை தப்பாக வந்துடும், எழுதும் போது ரெண்டு வார்த்தை தப்பாக வந்துடும், செயல்படுத்தும் போது மே நான் மேடையில் பேசும்போது ரெண்டு வார்த்தை விட்டுறேன், மறுநாள் ஐயோ என்ன தப்பாக சொல்லிட்டேன், அந்த நாளைக்கு தப்பாக பேசி சரியாக பேசுகிறேன் அப்படின்னு பேசியிருக்கேன். அப்போ ஒரு கழுத்து எழுதும் போது இன்னைக்கு ஒரு மாதிரி தோணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆஹா இது இப்படி இல்லைடா அப்படி அப்படின்னு தோணும். ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கின கட்சி அப்போ ஒரு பேசியிருப்போம், இப்போ ஒன்று வரும். இப்போ முரண்பாடாக வரக்கூடாது. மதுக்கடையை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு மது திறப்பேன்னு சொன்னால் தான் முரண்பாடு. மதுக்கடையை ஒழிக்கிறதுல எனக்கு ஒரு ஆறு மாதம் டைம் கொடுங்கிறது, ஒரே வருஷம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அப்போ அந்த சின்ன சின்ன மாற்றங்களும் மனித இயல்பு. அன்னைக்கு நீங்கள் ஆறு மாதம் கேட்டீங்க, இப்போ என்ன ஒரு வருஷம் கேட்குறீங்க, ஓஹோ நீங்கள் காசு வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டால் அதில் அர்த்தமே இல்லை. அப்போ அவ அண்ணன்டையும் கூட தப்பு இருக்கலாம், அண்ணனும் தவறு செய்யலாம். ஒன்றும் த மனித தவறு எதுவுமே தவ தப்பு அதுதான் கண்டுபிடிச்சு திருத்தம். தவறு திருத்திட்டு போகிறாங்க, தெரிஞ்சிட போகிறது கிடையாதுல்ல. அதெல்லாம் பொறுத்து இருக்கலாம். அண்ணன் தம்பிக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. அதை எங்கள் அக்கா தங்கச்சிகளுக்கும் அண்ணன் தம்பிகளுக்கும் நான் தெரிவிக்கிறேன். காத்துருங்க, உங்களுக்காக இல்லை, இந்த இனத்திற்காக.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, அண்ணன் சீமானவர்களுக்கு நம்ம உடல்நலம் பார்த்துக்க நம்ம எப்பவுமே வேண்டிக்கிட்டே இருக்கோம். எல்லாம் அவர் அண்ணன் நல்லா இருக்கணும், எங்களை போல் இன்னும் நிறைய பேர்களை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதில் வந்து நான் நன்றி செலுத்து நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன்.
ஏன்னா ஏதோ ஒரு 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 கிராமத்தில் எங்கேயோ பிறந்து இந்த சந்திரன் முத்துமாரி அவங்களுக்கு மகனாக பிறந்த என்ன இன்னைக்கு இசைமதிவாணன் அப்படிங்கிற பேரில் உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய தமிழர்களை அழைச்சி பேசுகிற அளவுக்கான இடத்தை கொடுத்தது அண்ணன் சீமான் தான். அது தமிழ் தேசிய அரசியலாக இருந்தாலும் கூட, இந்த இனமாக இருந்தாலும் கூட, அந்த இனத்திற்கு என்னை வெளிச்சம் போட்டு காட்டியவன் எங்கள் அண்ணன். என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு இவன் நம்ம தம்பியாக இருப்பான், நம்ம தளபதியாக நிற்பான், ஏன் ஏன்னா பண்ணுவான்டா, அவன்கிட்ட காசு இல்லைனாலும் நம்ம கூட நிற்பான்டா, அவன் ஒரு பெரிய சின்ன ஆளாக இருந்தாலும் அவன் நம்ம கூட நிற்பான் அப்படின்னு ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேயே மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை என்னை நம்பி கொடுத்து, எங்கே போனாலும் இந்த தம்பி வேலை செய்ய முடியும், இவன் சொன்னால் ஒரு காரியத்தை செய்வான்னு சொல்லி அவர் சில நேரங்களில் அண்ணன் தனிப்பட்ட முறையில் என் சில சில காரியங்கள் ஒப்படைக்கப்பட்ட போது கூட நான் மனமகிழ்ச்சி அடைந்து இன்னும் பல இடங்கள்ல இப்போ நான் வேட்பாளர் இருந்ததுக்கப்புறம் என்ன என் வயசுல மூத்த பெரிய ஆட்கள் என்னை பார்த்து வணக்கம் போடுறது, நீங்கள் தான் ஏன் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அண்ணன் தான். அதாவது அதுக்காக நான் பெருமை அப்படின்னு நான் சொல்ல வரல, நான் இல்லைனாலும் இன்னொரு அந்த இடத்துல இன்னொருத்தன் நம்ம வேலை பார்த்தோம் ஏதோ ஒரு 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 ஒருத்தவங்க வந்து இப்போ நான் ஒரு சாராய கடையை அடிச்சு, இப்போ என்னோட தாலுகா வாசவனூர் தாலுகா, சிவகிரி தாலுகா, வாசவனூர் சட்டமன்றத்தில் சிவகிரி தாலுகா, தமிழ்நாட்டிலே ஒரு தாலுகால ஒரே சாராய கடை, மதுக்கடை இருக்க ஒரே தாலுகா என் தாலுகா தான். இப்போ வரைக்கும் அடைச்ச கடை இன்ன வரைக்கும் திறக்க விடாமல், எந்த சைடிலும் திறக்க விடாமல் வச்சுக்கிட்டே இருக்கும். அங்கே ஏசி கலாலில் வேலை செய்கிற ஏசியே எங்ககிட்ட விட்டு நீங்கள் மனசு வச்சுன்னா ஒரு ரெண்டு கடை திறக்கலான்னு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ நான் என் கொள்கையில் நான் ஸ்ட்ராங்காக நிற்கிறேன். நாலு பேர் திறக்கணும்னு சொல்லி என்கிட்ட வர்றாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு மூதாட்டியில் அடைச்சிட்டியா, நல்ல நல்ல மனுஷமியா நீ அடைச்சிட்டியா அப்படின்னு சொல்லும்போது அந்த கிரெடிட் எங்கள் அண்ணனுக்கு தான். ஏன்னா அவர் ஒரு மது மது கொள்கையில் ஒரு நிலையான ஒரு கொள்கை வச்சிருக்க போய் தான் நான் நிலைச்சு நின்று அந்த போராட்டத்தை நடத்தி என்னால் வெற்றி பெற முடிஞ்சது. அப்போ உலகம் முழுமைக்கு இருக்கிற தமிழர்களுக்கு இசைமதிவாணனை அறிமுகப்படுத்தி இருக்கோம். ஆஹ் இசைமதிவாணன் நல்ல நேர்மையான பையன், கொண்ட கொள்கையில் சரியாக இருப்பான், அந்த இனத்திற்கான மகனாக இருப்பான் அப்படின்னு என்னை வெளிப்படுத்தினதுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்களுக்கு மட்டும், அண்ணனுக்கு மட்டும் அப்படி இல்லாமல் என்னை அந்த இடத்துல வழி கொண்டு வந்த என்னோட அண்ணன், அண்ணனுக்கு அறிமுகப்படுத்திய நண்பர்கள், என்னோட அரசியல் பயணத்தில் என் குருநாதர்களை போல இருந்த என்னோட மூத்தவர்கள் நிறைய பேர். ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட நம்ம ஒன்று ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கோம்ல, தினந்தோறும் கற் கற்பதான வாழ்க்கை. இப்போ என்னோட தம்பிமார்கள் என் கூட இருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து நான் ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நான் கொஞ்சம் கோவப்படுற ஆள், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப ஒரு மாதிரி கோவம் வந்துடும். நம்மளை உட்கார வச்சுட்டு சோறு இலையை போட்டு சோறே போடலன்னு வச்சுங்களேன், கோச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே இலையை வைக்க மாட்டேன். அது நம்ம தொழில் உங்களுக்கு தெரியும். திருமணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கடைசி யாரும் மேடையில் இல்லைன்னு போய் உட்காந்துருப்போம். அந்நேரம் ஏற்கனவே ஒன்றும் இல்லைன்ட்டு இருப்பாங்க. அப்போ தான் கை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இப்போ ஒரு முக்கியமான ஆள் வந்துட்டார், வாங்க ஃபோட்டோ எடுக்க வாங்க அப்படிம்பாங்க. அப்போ திருப்பி நம்ம வந்து சாப்பிட விடாறாங்க, ஏன்னா சோத்துல கை வைக்கும்போது வந்து நிற்காங்க அப்படிங்க. இப்போ நாம் தமிழர்ல வந்ததுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறேன். ஒரு பல பேர் இருக்க இடத்துல எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி நடக்காது அப்படின்னா, நான் பத்தாப்பு எட்டாப்பு அந்த பள்ளி விடுமுறைலாம் எங்கள் அத்தை வீட்டுக்கும் எங்கள் மாமா வீட்டுக்கும், அதாவது எங்கள் அப்பா கூட பிறந்த அக்கா வீட்டுக்கும் எங்கள் அம்மா கூட பிறந்த தம்பி வீட்டுக்கும் போவேன். அப்போ சின்ன சின்ன பொருள்லாம் கலாண்டு வச்சுக்கிருவேன்.
ஞாபகத்தை ஞாபகத்தை சொல்லி ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு பொருள் எடுத்து வச்சுக்கிறேன். பத்து ரூபா அஞ்சு ரூபாலாம் தூக்கி வச்சுக்கிறேன். அப்படியெல்லாம் பழக்கங்களாக இருந்தது. ஆனால் கல்லூரி படிக்கிற காலம் வருகிற போது இந்த திருடக்கூடாது, பொருளை எடுத்து வைக்கக்கூடாது, அது திருட்டுன்னு இப்போ நம்ம சொல்கிறோம். அப்போ தெரில. ஒரு ரூபா கிடந்தாலும் இது யார் பொருள்னு காசுன்னு கேட்கணும் மொழியா அந்த காசை எடுத்து நம்ம உண்டியில போடுறது சொல்லி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று கற்றுக்கிட்டோம். அடுத்து நம்மகிட்ட இருக்க காசு நமக்கானதல்ல, நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கும் ஆனது அப்படிங்கிறத நண்பர்கள்ட்ட, ஏன்னா ஒரே தட்டில் சாப்பிட்டுக்கிட்டோம். காலை சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, மதிய சாப்பாடு வாங்கி கொடுத்தா, நான் இரவு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். அது வந்தது. இந்த நாம் தமிழர் அமைப்புகளை வந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, நம்ம கிட்ட இருக்க பணம் நம்ம பிள்ளைங்க யாராவது தேவைப்படுன்னு நிற்கிற போது இது வெறும் பேப்பர், நான் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணத்தை நான் கொடுக்கலன்னா இது வெறும் பேப்பர் தான். இருக்க இது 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 மதிப்போட அந்த தேவைப்படுறவனுக்கு போய் சேர்ந்தாதான் இது வந்து கா இந்த காகிதம் வந்து பணமாக மாறுது. அது இல்லாமல் நான் ஒளிச்சு வைக்கிற வரைக்கும் இது வெறும் பேப்பர் அப்படிங்கிற ஒரு சிந்தனை கொடுத்துருக்கேன், வாங்கியிருக்கேன், இல்லைன்னுலாம் கிடையாது. எல்லாமே நம்ம அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அதாங்க, நிறைய நண்பர்கள், நிறைய அண்ணன் தம்பி, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழ்நாடு முழுமைக்கு எங்கே போனாலும் நாம் தமிழராக நம்மளை அரவணைச்சுக்கிறது. நம்ம தங்கலாம், சாப்பிடலாம், என்ன வேணாலும் பண்ணு. இன்னும் கூட என்னென்னா, நான் திருமணம் பண்ணலை. இப்பயும் நம்ம நம்ம நாம் தமிழர் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, மாப்பிள்ளை பொண்ணு பார்த்துருவா, பங்காளி நம்ம ஏரியாவில் ஒன்று பார்த்துருமா வாங்க என்ன அப்படின்னு ஒரு, அதாவது வீட்டுகளில் தான் கல்யாணம் முடியும்னு அவசரப்பட்டு பார்த்துருப்பீங்க. நம்மளை பார்க்கக்கூடிய நாம் தமிழர்லாம் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு சொந்த பந்தம்லாம் நீங்கள் கேட்டீங்களே ஒரு கேள்வி, சொந்த பந்தம் தான் உங்களை எப்படி நினச்சின்னு, சொந்த பந்தம்லாம் அதிகமாயிருச்சு.
ம்.
நாம் தமிழர் சேர்ந்தனாலும் சொந்த பந்தம் வளர்ந்தெல்லாம் போகல, தமிழ்நாடு முழுமைக்கும் ஏன் உலகம் முழுமைக்கும் சொந்த பந்தங்கள் அதுக்கு. நீங்கள் என்ன ரேட்டெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, யார் பேசுகிற லண்டன்லேருந்து யார் பேசுகிற, ஜெர்மன்லேருந்து யார் பேசுகிற, ஜெர்மன்லேருந்து பேசுகிறவரும் கல்யாணம் தான் சொன்னார், ஜெர்மன்லேருந்து பேசுகிறவரும் சாப்பிடுன்னு தான் சொன்னார், அந்த ரைடை எடுத்துகிட்டு போன இன்ஸ்பெக்டரும் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிங்க தான் சொன்னார்.
ம்.
அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உறவுகளை நாம் தமிழர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதுக்கு நான் கட்டாயம் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி,
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிண்ணே.
நன்றி.